மக்களே, இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோடில் விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ண வேண்டிய டாபிக் நிறைய இருக்குது. அதெல்லாம் அட்ரஸ் பண்ணுவாரா, என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபு, வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணிடுங்க மக்களே, மறந்துடாதீர்கள். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ கரெக்டாக இந்த வாரம் ஸ்டார்டிங்லேருந்து கடைசி டே வரையும் வரிசையாக பார்த்துருவோம். ஸோ சாண்ட்ரா வர்சஸ் திவ்யா, இது ஒரு பெரிய பிரச்சனை. அன்றைக்கி நைட்டுலேருந்து ஆரம்பிச்சுது. அந்த ட்ரெஸ் எடுத்து மாத்துறதுலேருந்து சாண்ட்ரா வந்து திவ்யா மேலே தேவையில்லாத ஒரு இமேஜ், ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து கிரியேட் பண்ணி வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை காட்ட ட்ரை பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய தப்பான விஷயம். இதன் மூலியமா பெரிய நெகட்டிவிட்டி வந்து சாண்ட்ராக்கு தான் வரப்போகுது. திவ்யா அதில் வந்து ஒரு அப்பாவி, திவ்யாவுக்கும் அதுக்கும் எந்த விதமான ஒரு துளி கூட சம்பந்தம் கிடையாது. இவங்க சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை இமேஜின் பண்ணி அதை ஒரு தப்பான ப்ரொஜெக்ஷன் இன்னொரு பொண்ணு மேலே காட்டுறது பெரிய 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 தப்பு. அதை சாண்ட்ரா நல்லா ஏற்றி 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 பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்வதியும் அவங்க கூட சேர்ந்து நல்லா பண்ணுறாங்க அப்படின்றதான். ஸோ இந்த ஒரு பிரச்சனை கொஞ்சம் தீவிரமாக ஆகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது இந்த ஒரு பிரச்சனை. அடுத்து ஆனால் என்ன, இது வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ண மாட்டார், பட் இது ஒரு டாப்பிக்காக வர்றதுக்கான சான்சஸ் are தேர்ன்ற மாதிரி தோணுது. அடுத்து கமருதீன் மற்றும் அரோராவோட ஃபைட். அந்த கிச்சன் டீமில் இவங்க கமருதீன் இல்லை, அரோரா இருக்கிறது இல்லை. அவங்க போயிட்டு இந்த ஃபுட்டை பற்றி கேட்கும்போது பர்சனலாக வந்து இவர் பேச ஆரம்பிச்சு, இவர் அந்த இடத்துலையுமே வந்து சில வார்த்தைகள் விட்டார். என்ன ஜட்டி, அந்த ஜட்டின்ற மேட்ரோட வார்த்தைகள் விட்டார் கமருதீன். ஸோ கமருதீன் மேலே ஏகப்பட்ட கேஸுகள் இருக்குது. அதில் ஜட்டின்றது ஒருத்ததாக இருக்கட்டும், குடுத்தியான்னு கேட்டதாக இருக்கட்டும், அதில் அதுக்கப்புறம் ஆதிரை விசஸ் கமருதீன் வினோத் வந்து ஜாயின் பண்ணதாக இருக்கட்டும்ன்ற மாதிரி ரெண்டு ஃபைட் நடந்திருக்குல்ல. அந்த ஜட்டி மேட்டரும் மறந்துடக்கூடாது, அதுவும் நம்ம ஹைலைட் பண்ணோம். இந்த வாரம் கமருதீன் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்கிறதால ஆரம்ப புள்ளியை மறந்துட்டு போவது ரொம்ப தப்பு மக்களே. அதையும் அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஓகே, அடுத்ததாக கேப்டன் அமித் கேப்டன்சி டிஸ்கஷன் வரும். அதில் அவர் எங்கே மாட்டுவாருன்றது இருக்குன்னா அதை நம்ம கடைசியில் வந்துடுவோம், அமித்தோட கேப்டன்சி. அடுத்து டே 1ல ரூல் பிரேக், அந்த டாஸ்க் வரதுக்கு முன்னாடி ரூல் பிரேக் பண்ணி மாட்டினாங்கல்ல கமருதீன் பார்வதி, எத்தனை இடத்துல ரூல் பிரேக் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நைட்டு மைக்கை கைட்டிட்டு ஒரு விஷயம் டிஸ்கஷன் பண்ணாங்க. அரோராவை தூக்கினப்ப டிஸ்கஷன் வந்துச்சு ஒன்று. ரெண்டாவது மறுநாள் காலையில் ஜாகிங் பண்ணுறன்ற பேரில் மைக்கை ரிமூவ் பண்ணாங்க ரெண்டு. மூணாவது அந்த பால் முட்டை இது எல்லாத்தையுமே தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கில்ட் ட்ரீட் பண்ணுறோம், கில்ட்டாக ஃபீல் பண்ணுறோன்னு கேமரா முன்னாடி மன்னிப்பு கேட்டாங்க, தோப்பு கரணம் போட்டாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் மன்னிப்பு கேட்கல. ஸோ மொதல் வாட்டி ரூல் பிரேக் பண்ணாங்க நைட்டு. மறுநாள் வந்து அந்த லிவிங் இதில் போய் பெட்ரூமில் போய் ரூல் பிரேக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ஸோ அந்த பால் முட்டைலாம் பிக் பாஸ் எல்லாரும் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணி தூக்குனார். ஸோ அந்த ரெண்டு வாட்டி பண்ணதுக்கப்புறம் மூணாவது வாட்டி தூக்குனார். இப்போது அது தாண்டி எத்தனை வாட்டி பண்ணாங்கன்றது தான் நம்ம மெயினாக பார்க்கணும்.
ஜாகிங் போகும்போது ஒரு வாட்டி அமித் எச்சரிக்கை, ரெண்டாவது அன்னைக்கே கானா வினோத் எச்சரிக்கை, மூணாவது அன்னைக்கே வந்து விக்ரம் கண்ணு முன்னாடி பண்ணணுன்ற மாதிரி 3 வாட்டி பண்ணாங்க. அன்னைக்கு நைட்டு எப்படி, அன்னைக்கு நைட்டு ஸ்லோ வாய்ஸில் அப்படியே ஸ்லோ வாய்ஸில் பேசினாங்க 4. மறுநாள் காலைல திரும்பவும் 5. அதுக்கப்புறம் வந்து லிப் மூமெண்ட்டு 6. அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப லிப் மூமெண்ட்டு பிளேட் எழுதி காட்டுறது 7. இன்னைக்கு ஐ மீன் நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது வெள்ளிக்கிழமை நைட்டு ரெக்கார்ட் பண்ணது. ஸோ அந்த கேட்டகிரியில் பார்த்தீங்கன்னா ஸோ ஜாகிங் போகும்போது 8. அங்கே இதில் என்னது அங்கே இதில் ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து வெளியே வரும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சுல்ல, அது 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 அதில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது 8, 7, 8, 9 கிட்டத்தட்ட இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் 9 வாட்டி பண்ணியிருக்காங்க. இந்த 9 வாட்டி பண்ணதுக்கு விஜேஎஸ் வந்து கேள்வி கேட்கணும்ல, ஒரு வாட்டியா 2 வாட்டியா? ஸோ அதில் கில் ட்ரீட் பண்ணுறோம், குற்ற உணர்ச்சியாக இருக்கும், குற்றம் இருக்குது, ஃபீல் பண்ணுறோம், அது பண்ணுறோம்னு பேசினாங்கல்ல சார். அதுவே நானே இப்போ நான் நோட் பண்ண நானே 9 இடங்கள் சொல்லும் போது அவங்க இன்னும் எத்தனை இடங்கள் பார்த்துருப்பாங்கன்றதை மட்டும் நோட் பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட நியர்லி ஒரு 10 வாட்டி வந்திருக்கு. அதுக்கு ஒரு சம்பவம் இருக்கணுமா இல்லையா? தரமான சம்பவம் இருக்கணும், அதை வச்சு செய்யணும் சார், மறந்துடாதீங்க. அடுத்து இந்த ரூல் பிரேக் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ரூல் பிரேக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அதில் பேசாமல் இருக்கிறத இருக்க மாட்டோம், இது பண்ண மாட்டோம், வேலைகள்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகளே பண்ணாமல் அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணாங்க. கமருதீனும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட பிரச்சனை, அந்த வேலையே பண்ணல, அதுலேயும் அவங்க மேலே தான் தப்பாக வரும். ஸோ கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் வாங்குறீங்க, அதை பண்ணுறீங்கன்றீங்க, அதையும் முழுசாக பண்ணாமல் இருந்தது பெரிய பிரச்சனை தான். அதுவுமே வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. அடுத்து கோர்ட்டு வழக்காடு மன்றம் அப்படின்றதுல ஒரு 6 கேஸ் நடந்துச்சு. அந்த 6 கேஸோட டிஸ்கஷன் மேஜராக வரும், டிஸ்கஷன் வராமல் இருக்காது. அந்த மேஜரில் எது எதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்றதை பார்ப்போம். வினோத் மற்றும் ஆதிரை, அதில் குறிப்பாக திவ்யா பயஸ்டாக இருந்தாங்க. கண்ட்ரியா திவ்யாவோட டிஸ்கஷன் வந்தே ஆகணும். ஏன்னா அவங்க வந்து ஜட்ஜாக வந்து கரெக்டாக பார்த்துருக்கணும், பேஸ்ட் அப் அந்த ஆர்கியூமெண்ட் கொடுக்கணும். ஆர்கியூமெண்ட் வைஸ் அவங்க கொடுக்காம பர்சனலாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணி கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது, அது ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அங்கே ஒரு எஃப்ஜேக்கும் வினோத்துக்கும் ஒரு பிரச்சனை நடக்கல, அந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் டிஸ்கஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஆதிரை வர்சஸ் எஃப்ஜே, அதில் வந்து விக்ரம் ஸ்மார்ட் பிளே பண்ணி கில் ட்ரீட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு விஷயத்த பண்ணாங்களே, இது ஒன்று. அடுத்து பார்வதி மற்றும் எஃப்ஜே, அதில் வந்து கேஸ் வந்து ராங்கா போட்டு அமித்தோட பர்மிஷனே இல்லாமல் கேஸை போட்டு அதில் பார்வதி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் பார்வதி ஜெயிச்சிருந்தாலும் பார்வதி எக்ஸ்போஸ் பண்ணி விட்டது எஃப்ஜே தான். அந்த காதல் லவ் இருக்கா இல்லையா அப்படின்றதுல முழுக்க முழுக்க கமருதீன் அண்ட் பார்வதி எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க அந்த ஒரு பாயிண்ட்ல, அது ஒன்று. அடுத்ததாக சுபிக்ஷா மற்றும் விக்கல்ஸ், இது ஒரு ஃபன்னு கேஸ், அதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம், சூப்பர்.
அடுத்து அரோரா மற்றும் பார்வதி அந்த செலெக்ஷன்ல வந்து சாண்ட்ராவோட பயஸ்னஸ் கிளியரா தெரிஞ்சது. அந்த கேஸ்ல வாதாடின படியில் வந்து கொடுக்கணும். அந்த வாதாடின படியில் கொடுக்காம சாண்ட்ராவோட பார்வதிக்கு நான் ஃபேவரிசம் பண்ணுவேன், பார்வதிக்கு நான் சப்போர்ட்டா இருப்பேன் அப்படின்ற பேசிஸ்ல தான் பண்ணாங்க அந்த கேட்டகரியில. ஸோ அந்த ஒரு கேள்வி கேட்கப்படணும். எப்படி திவ்யாவோட கேள்வி கேட்கணுமோ அந்த இடத்துல பயஸ்டா இருந்த சாண்ட்ராவையும் கேள்வி கேட்க வேண்டும் அப்படின்றத நான் எதிர்பார்க்குறேன். இது ஒன்று. அடுத்து rule break case, decorum, discipline, culprit. அதை ஐ மீன் டெக்கோரம்லாம் மெயின்டைன் பண்ணாமல் பார்வதி ரியாக்ட் பண்ணதா இருக்கட்டும், அங்கே வந்து ஒரு கோர்ட்டில் எப்படிலாம் நடந்துக்கணுன்ற மாதிரி நடந்துக்காம கத்துங்கினதா இருக்கட்டும், அதில் கமருதீன் பார்வதி இந்த ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் வெளியே வந்து பர்சனலாக பேசிட்டான், ஃபேமிலியாக இது பண்ணிட்டான்ற மாதிரி எஃப்ஜே கூட சண்டை போட்டாங்களே, இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு. இவங்களே ஒரு விஷயம் சாதகனா எடுத்துப்பாங்களா, பாதகனா எடுத்துக்க மாட்டாங்களா? அது அடுத்து எஃப்ஜே கூட கமருதீன் சண்டை போட்டார்ல, இதுக்கு இவர் இந்த வாரம் பண்ண ஆக்டிவிட்டிஸுக்கு definitely he deserves red card. Red கார்டை கொடுத்து கமருதீனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுன்றது தேவையான ஒன்றுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் ஸ்டார்டிங்ல ஜட்டின்றதை பேசியிருக்காரு, இவர் கூட வந்து மைக்கை பேசிட்டு பேசலன்ற கம்ப்ளைண்ட்டு, அதுல மூடு மூடுன்னு வார்த்தை விடுறது, எகிரிட்டு வருது, இதுவுமே தப்பு. விக்ரம் கிட்டையும் எகிரிட்டு போனாரு, இன்னொரு பக்கம் எஃப்ஜே கிட்டையும் எகிரிட்டு தான் வந்தாரு, அரோராவை பத்தி அப்படி பேசியிருக்காரு, இது எல்லாமே தப்பு. எப்படி இல்ல எல்லாமே அவ்வளோ தப்புகள் நடந்திருக்கு கமருதீனுக்கு. இது ஒன்னா. அடுத்து இன்னைக்கு இன்சிடென்ட்லயே திவ்யா அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த மேட்டர் இருக்குல்ல ஒன்று, அந்த ஆக்டிவிட்டி ரூமுக்கு போயிட்டு வரும்போது ரூல் பிரேக் பண்ணிட்டு அங்கே பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ணதுக்கப்புறம் ஒரு சம்பவம்லாம் நடந்துச்சே, ஞாபகம் இருக்குல்ல? போயிட்டு எபிசோடில் கூட நல்லா லாஸ்ட்ல சவுண்ட் வச்சு பாருங்க, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கே தெரியும். அது ஒன்று. அடுத்து திவ்யா கமருதீனோட ஃபைட்ல வந்து திவ்யா வேற போடி காக்கவாய் அப்படின்ற மாதிரி பேசினதா இருக்கட்டும், சாரி கேட்க வரும்போது கூட சிரிச்சு இரிட்டேட் பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி ஏகப்பட்ட கடுஞ்சொற்கள், அவதூறான பேச்சுக்கள்ன்ற மாதிரி நிறைய வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்காரு. இதுக்கு தண்டனை கொடுக்கணும், இதுக்கு கார்டு கொடுக்கலன்னா வேற எப்போ கொடுக்க போறீங்க? கண்டிப்பா இதுக்கு ரெட் கார்டை கொடுத்து வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வேண்டியது நாங்க எதிர்பார்க்கிறோம். அதை கொடுக்கணும் சார். ஏன்னா அவர் திருந்தல, கடைசி வரையும் நீங்க பாராட்டி பாராட்டி எடுத்துன்னு வந்து போதும், பாராட்டுக்கு ஏத்த நபர் அவர் கிடையாது, அவர் கொடுத்து வெளியே அனுப்பணும் அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்து அமித்தோட கேப்டன்சில திவ்யாவை பத்தி கேட்காது, அதை ஹேண்டில் பண்ணாம அங்க ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாரு, அந்த ஒரு விஷயம் அவருக்கு பயஸ்டா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ கமருதீனுக்கு ரோஸ்ட் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் ரெட் கார்டு இருக்கா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.